எடிட்ஸு. ஒர்க்கெல்லாம் முடியலக்கா. முடியலையா? ஓகே, இப்போ அவங்க டாக்டர், அவங்க வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. சரிங்களா? பத்தாவது பத்து வயது குறைஞ்ச மாதிரி பிரின்சஸ் நீங்களே கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களா தங்கச்சியை? நியாயமா இது? நியாயமா இது? பாலா வாங்க அண்ணா, வாங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா. பாடலூர் அண்ணா, சாப்பிட்டீங்களாண்ணா? நான் யாருன்னு கண்டுபிடிக்க தெரியல, வாய் பேசாதாக்கா. ஏய் சந்தோஷ், கண்டுபிடிச்சிட்டேன் அந்த எழுத்தை வச்சு. ரோலிங்க கரெக்டா கண்டுபிடித்து விட்டேனா? உன்னோட எழுத்தை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி என் டேலண்ட்டு? என் மாமா எங்கம்மா? கிஷோர் இங்கே தானா இருக்கான். கிஷோர் மாமா இங்கே தான் இருக்கான். உனக்கு மாமான்னு சொல்லுவார்ல தம்பி,
பல்ல பல்ல.
இங்கே தான் உட்காந்துருக்கான் அண்ணா. நாளைக்கு சார் ஸ்கூல் லீவு. என்றும் இளமையாக இருந்தால் நல்லது, நல்லதுனே, நல்லது தானே. ஆமாங்க ஆமாங்க princess, thank you thank you princess. நாளைக்கு சார் வந்து ஸ்கூல் லீவு வந்து. கிஷோர் இங்கே தான் இருக்கான் ப்ரோ, பிரின்சஸ் ப்ரோ. கொஞ்ச நேரம் உன்னை கலாய்ச்சி இல்லக்கலாம் அக்கா. ஆ ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கல அக்கா.
அம்மா கையவா.
ஆமாம், அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன். மாமா வணக்கம். கிஷோர் வணக்கம் சொல்லுங்க வா. பிரின்சஸ் கூப்பிட்றாங்க வா. பிரின்சஸ் பாலாண்ணா கூப்பிட்றாங்க வா. வர முடியாதுங்கிறான் பாருங்க.
வராங்க சொல்லிட்டு
மாமா என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்கடா.
எனக்கு வேலை நிக்குது.
எனக்கு போல நீங்கள் சொல்லுங்கங்கிறான்.
அதான்
விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். கிஷோர் செல்லம், சந்தோஷ தம்பி கூப்பிடுறாரு. டேய் கிஷோர் செல்லம்னு. ராதாகிருஷ்ணன் வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஏன்டா தம்பி ஐடி மாற்றிட்டு வந்திருக்க சந்தோஷ்? ஏன் இன்று ஐடி மாற்றிட்டு வந்திருக்க? எதனால்? அக்கா கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஐடியை மாற்றிட்டு வந்தியா?
சிசி தமிழ் நெத்தியில் என டிராஃபிக் சிக்னலா? ஐயோ, பொட்ட டிராஃபிக் சிக்னலுங்கிறீங்க. அடடடடா. சிசி தமிழ் மஞ்சள் சிவப்பும் தானே நெத்தியில் வைப்பாங்க, வேற ஏதாவது வைப்பாங்களா கலரு? மாமா வாங்க ப்ளீஸ். வரமாட்டேங்கிறான் அண்ணா, வரமாட்டேங்கிறான் அண்ணா. இது வேற ஐடியாக்கா, உன்னை கொஞ்ச நேரம் கலாய்க்கத்தான் கண்டுபிடிச்சேன் நான். தெலுங்கு அன்னம் தின்னவா, அன்னம் தின்னவா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ராதாகிருஷ்ணன் ப்ரோ. இமைக்கும் விழிகளில் யார் வெண் சாமரம் வீசுவதா? பாருங்க டிராஃபிக் சிக்னலுங்கிறாருங்க பாருங்க. சு பிரின்சஸ் இவரு பொட்ட டிராஃபிக் சிக்னலுங்கிறாரு. பச்சை கலர் இருந்தால் தான் டிராஃபிக் சிக்னல், ஓகேங்களா? நான் சிவப்பும் மஞ்சளும் தான் வச்சுருக்கேன். ஓ சாரி. எடிட்ஸு கவிதையில ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? உன் காந்தப்பாறை கண்கள் என்னை கட்டி போ போட்டவள் நீ. ஆரம்பிச்சிட்டிங்களா? இனிமே ஏன் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண. ஏன் மாமா நாளைக்கு லீவு? நாளைக்கு கோவிலுக்கு போகிறோன்னா துறையூர் பக்கத்தில் ஓமாந்தூர் கோவில் இருக்குல்ல, அங்கே எங்கள் அத்தை வீடு ஃபங்க்ஷன். அதனால் நாளைக்கு போகிறோம், கோவிலுக்கு போகிறோம். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் லீவு, கிஷோர் லீவு, நானும் அதிகமாக கொஞ்சம் லைவுக்கு லீவுன்னு தான் நினைக்கிறேன். தெரியல எப்படி கோயிலில் போய் முடிஞ்சால் லைவ் போடுறேன். சிசி ப்ரோ டிராஃபிக் சிக்னலாக இருந்தால் கொஞ்சம் நிப்பாட்டுருங்க ப்ரோ. ஏய் சந்தோஷ், ரொம்ப கலாய்க்கிறடா நீ அக்காவா, இதான் நியாயம் இல்லை தம்பி சொல்லிட்டேன். அக்கா பெரம்பலூர் எங்கே இருக்குது? இருக்க வேண்டிய இடத்துல இருக்குது.
திருச்சி பக்கத்துல இருக்கு.
மாமா நான் வரவா மாமா? வரவான்னு கேட்குறாரா அண்ணா?
எனவே.
வேணாங்கிறானா?